ஓட்டு போட்டு வரக்கூடிய ஆட்சி என்பது மூன்று அடிப்படை விஷயங்களை ஒரு மனிதனுக்கு செய்யணும். முதல் விஷயம் என்பது உயிருக்கு உத்தரவாதம். ஒரு அரசனுடைய கடமை உயிருக்கு உத்தரவாதம். எல்லோரும் பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா அரசு கையில தான் அந்த பொறுப்பு இருக்கு. காவல்துறைக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம். நம்ம மேல யாராச்சும் கை வச்சா கூட அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மளை காப்பாற்றணும், முதல் வேலை. இரண்டாவது, நம்முடைய சொத்தை பாதுகாப்பது, நாம் சம்பாதித்த சொத்தை பாதுகாக்கணும். மூன்றாவது, நாம் வசிக்கக்கூடிய பகுதியில வசிக்கும் அளவுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு அரசு செய்ய வேண்டியது மூன்று வேலை மட்டும்தான். இதை தாண்டி தான் மற்ற வேலை. ஆனா இந்த முதல் மூன்று வேலையுமே மிக கேவலமாக, மிக மோசமாக செய்து, 0 மார்க்னு சொன்னா கூட கேவலங்க, நெகட்டிவ் மார்க் போட்டா கூட கேவலம். அவ்வளவு மோசமான 4 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தி விட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு மேடைக்கு மேடைக்கு ஏறி பேசுறாரு. நம்ம முதலமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தின விழாவுக்கும் சுதந்திர தின விழாவுக்குமே எப்பொழுதுமே பிரச்சனை அவருக்கு, எப்பவுமே பிரச்சனை. எப்ப கேட்டாலும் மாத்தி மாத்தி சொல்லுவார். இன்னைக்கு புதுசா என்ன ஆரம்பிச்சிருக்காருன்னா, எத்தனை சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்குன்னு புதுசா ஆரம்பிச்சிருக்கிறார். போன செப்டம்பர் மாசம், செப்டம்பர் 2023 99% வாக்குறுதி முடிச்சிட்டேன். போன மாசம் 94% முடிச்சிட்டேன். போன வாரம் 90% முடிச்சிட்டேன். இன்னைக்கு காலையில 80% முடிச்சிட்டேன். ஐயா, எங்கேயாச்சும் இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு வாக்குறுதியை முடிச்சா 80ல இருந்து 99க்கு போறதை பார்த்திருக்கோம். 99ல இருந்து 80 வரைக்கும் பார்த்திருக்கிறீங்களா? அதனால என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாத ஒரு மனுஷன், அவருக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாது. போகும்போது ஒரு பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க, பின்னாடி படிங்கங்கயாங்க, படிச்சுட்டு வந்துடுறாரு. அதனால் என்ன வாக்குறுதி கொடுத்தோம், எத்தனை வாக்குறுதி கொடுத்தோம்? 505 கொடுத்தோம். மாவட்டம் வாரியாக 1600 கொடுத்திருக்கிறோம். மாநிலத்துக்கு 505, மாவட்டத்திற்கு 1600. கடைசியா திருப்பூருக்கு நான் படிக்கிறேன் பாருங்க ஐயா. எந்த வாக்குறுதி எத்தனை நிறைவேற்றணும் என்று தெரியாம இருக்கக்கூடிய முதலமைச்சர் மேடைக்கு மேடைக்கு பேசுறார்.